அணில் வர்றது நல்லதா கெட்டதா அப்படின்னா 100க்கு 100% நல்லது. ஏன்னா அணிலோட உற்பத்தி வந்து ரொம்ப கம்மி. இப்படி அணிலோட உற்பத்தி வந்து காக்கா மாதிரிலாம் எக்கச்சக்கமாகவோ, எறும்பு மாதிரி எக்கச்சக்கமாகவோ, கொசு மாதிரி எக்கச்சக்கமான ஒரு இது கிடையாது.
கிடையாது. உண்மை.
புரியுதுங்களா? அணில்ன்றதோட உற்பத்தி வந்து ரொம்ப கம்மி. அதுவும் சுத்தமான பொருள்னு சொல்லுவாங்க.
ம்.
அணில் சுத்தமான பொருள்.
ரொம்ப தூய்மையானது.
ஆமாம், ரொம்ப தூய்மையான. ஏன்னு கேட்டிங்கன்னா சேத்துல இருக்காது, காவாலில் இருக்காது, குப்பையில் இருக்காது. புரியுதுங்களா? நல்லா பழம் காய்க்கிற மாமரத்தில், கொய்யா மரத்தில், புரியுதுங்களா? அப்புறம் சொல்கிறது பப்பாளி மரத்தில், சப்போட்டா மரத்தில், அப்புறம் பார்த்திங்கன்னா அது சொல்கிறது நிறைய இந்த மாதிரி கிருணி பழம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேட்டகரியில் தான் அது வாழும்.
ம்.
ஏன்னா அதுக்கு இனிப்புக்கும் அதுக்கும் நிறைய ரிலேட்டட் அதிகமாக இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், சீரியஸாகவே இதை நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. ஒரு அணில் உங்கள் வீட்டுக்குள்ளே வருதுன்னா 100க்கு 100% உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். நல்லது அப்படின்னா உடனே வந்து நம்ம பணக்காரன் ஆகிடுவோம்.